Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடேசனுக்கு அடிபட்டுருச்சுன்னு தெரிஞ்சதுமே நாலு பிள்ளைங்களுமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. சேரன் இருந்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, ஏன்ப்பா இவ்வளோ பெரிய கட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நம்ம நிலா வந்து அவங்க அண்ணன் வந்து கத்தியால் கிழிச்சிட்டதை சொல்கிறாங்க. இவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். உன் அப்பாவை நான் வேறு என்னமோ நினச்சேன், ஆனால் எனக்காக வந்து சண்டை போட்டார் என் அண்ணன் கூட. ஆனால் என் அண்ணன் கையாலேயே க கத்தி குத்து வாங்கிட்டு வந்துட்டாரு. என்னால் தான் எல்லாமே, இவர் அங்கே வந்திருக்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நடேசனும், இங்கே பாருமா, இதெல்லாம் எனக்கு பெரிய வலி வலியே இல்லை. வாழ்க்கையில் நான் எவ்வளோ பெரிய வலியெல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமாம்மா. இதெல்லாம் ஒரு பெரிய வலி கிடையாது. உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்திருந்தா நாங்கள் என்னம்மா பண்ணியிருப்போம். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க, அப்படி இருக்கிறப்ப உன்னை எப்படிம்மா நான் அங்கேருந்து விட்டுட்டு வர முடியும். சரி விடுப்பா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி நடேசன் சொல்கிறாங்க. சோழனுக்கு அவங்க அப்பா மேலே பாசம் பொத்துக்கிட்டு வந்துடுது. ஏன்னா நிலாவை அந்த அளவுக்கு சோழன் வந்து லவ் பண்ணுறாங்க. நிலாவை காப்பாற்றிட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுமே சோழன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுடுறாங்க அவங்க அப்பா கிட்ட. அவங்க அப்பாவுமே பயங்கர அதிர்ச்சியோடு பார்க்குறாரு. ரொம்ப நாள், அதாவது இது வரைக்குமே எனக்காக என் பிள்ளைங்க வந்து இவ்வளோ பதட்டப்பட்டதில்ல, அழுததில்ல, இன்னைக்கு எல்லாரும் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம சேரன் வந்து சமைச்சு முடிச்சுட்டு எல்லாருமே கூப்பிடுறாங்க சாப்பிட்றதுக்காக. நம்ம நடேசனையுமே கூப்பிடுறாங்க. நடேசனுமே அதாவது நடேசனுக்கு சாப்பாடு போட்டு வைக்கிறாங்க. எங்கள் நடேசனால் ஒரு கையில் சாப்பிட முடியல, ஸ்பூனில் தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சேரன் இருந்துட்டு, அப்பா பிளேட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன்கிட்டேருந்து பிளேட்டை வாங்கி நம்ம சேரனே அவங்க அப்பாவுக்கு ஊட்டி விடுறாங்க. எங்கள் நடேசனும், இதெல்லாம் எதுக்குடா, நானே சாப்பிட்டுக்குவேன்ல மைசன், நீ போயிட்டு வேறு வேலை இருந்தால் பாரு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன்டா, இதில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே சேரன் இருந்துட்டு, இல்லைப்பா உங்கள் கையில் அடிபட்டிருக்கு, நீங்கள் காஸ்ட் சாப்பிட்றவே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சாப்பிடுங்கப்பா நான் ஊட்டி விடுறேன், இதில் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து நடேசனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. மறுநாள் காலையில் வழக்கம் போல் நம்ம நிலா வந்து முன்னாடியே எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சதுமே எங்கள் சோழன் எல்லாருமே எழுப்பி விடுறாங்க. வாச தெளித்து த அதாவது கோலமெல்லாம் போட்டு இருக்கிற துணி எல்லாத்தையுமே ஊற வச்சு துணி துவைக்கிறாங்க. எல்லாரோடைய துணியுமே எங்கே நம்ம நிலா தான் துவைக்கிறாங்க. சேரன் வந்து, என்னப்பா நிலா, எதுக்காக நீ துணி துவைச்சிக்கிட்டு இருக்க, எங்கள் துணியை நாங்களே துவைச்சிக்கிட்டு இருப்போம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருக்கட்டும் விடுங்கண்ணே, இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் சும்மா தானே இருக்க போகிறேன், இருக்கட்டும், நீங்கள் மட்டும் எத்தனை வேலை தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம நடேசன் வந்து பார்த்து, அதாவது நிலா வந்து இந்த வீட்டுக்காக இங்கே அதாவது யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீட்டிலே இருக்காங்க. முக்கியமாக பல்லவன் நம்ம பிள்ளைங்களுக்காக நிலா வந்து இவ்வளோ யோசிக்கிறா. அதே சமயம் சோழனை ஏற்றுக்கிட்டு இதே வீட்டில் அவள் வாழ்ந்தானா ரொம்ப நல்லாயிருக்கும், ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக கூடிய சீக்கிரமே மனசார ஒன்றிணைந்து வாழணுன்ற மாதிரி நம்ம நடேசன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம பல்லவனுமே அப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க எக்ஸாமுக்காக. எங்கள் நிலா வந்து, டே பல்லவா, இன்னைக்கு முக்கியமான எக்ஸாமாடா, போயே ஆகணுமா அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆமா நீ இன்னைக்கு முக்கியமான எக்ஸாம், நான் போய் தான் ஆகணும், போகல அப்படின்னா அரியர் ஆகிடும்ல, அதை வேற கிளியர் பண்ணணும், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, இப்போவே எழுதி ஏதோ பாஸ் பண்ணிட்டுனா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிலாவுக்கு பல்லவன் இங்கே கூடவே இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி பல்லவனுக்கு எக்ஸாம் இருக்குது, அப்புறம் எப்படி அவனை நிற்க வைக்கிறது, போகட்டுன்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சரி பல்லவா, எக்ஸாம் நல்லா எழுது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பல்லவனுமே கிளம்பி போயிடுறாங்க. நடேசனும் நிலாவும் தான் வீட்டில் இருக்காங்க. நடேசனை பார்த்தாவே இங்கே நம்ம நிலாவுக்கு ரொம்பவே பயமாக தான் இருக்குது. நைட்டு வந்து நம்ம சேரன் வந்து நம்ம நடேசனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. இப்போது சாப்பாடு போடுறதுக்கு கூட அவ்வளோவா முடியல நம்ம நடேசனால். சாப்பாடு போட்டு நடேசனுக்கு கொடுக்குறாங்க. ஸ்பூனால் தான் வாரி சாப்பிட்றாங்க. ஸ்பூனில் சாப்பிட்டு அவ்வளோவா நம்ம நடேசனுக்கு பழக்கம் இல்லை. அதனால் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே சாப்பிட்றாங்க. உடனே நிலா வந்து, அப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா, நான் ஊட்டி விடவான்ற மாதிரி கேட்கவும், வேணாம்மா நானே பார்த்துக்கிறேன், மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன் நானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் ஊட்டி விடுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. நடேசனுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போகுது. யார் பெ பெத்த பிள்ளையோ எனக்காக பரிதாபப்பட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குப்பா, என்னால் தானே உங்களுக்கு இப்படி அடிபட்டுச்சு, இதில் ஒன்றும் எனக்கு கஷ்டம் இல்லை, நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து நடேசனுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் வந்து சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வரவும் பாண்டியன் இதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு பொண்ணு அப்பாவுக்கு இருந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இந்த வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்து, அதாவது எங்கள் கூட அக்கா தங்கச்சிங்களா பிறந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்களோ அதை தான் நிலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதெல்லாம் செய்யணுமான்ற மாதிரி கூட யோசிச்சிருக்கலாம். ஆனால் அதை எதுவுமே யோசிக்காமல் அப்பாவுக்கு நிலா சாப்பாடு ஊட்டி விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமும் படுறாங்க. அண்ணி இதெல்லாம் நீங்கள் எதுக்காக அண்ணி பண்ணுறீங்க, அவரே பார்த்துப்பாருன்ற மாதிரி சொல்லவும், இல்லை என்னால் தானே அவருக்கு அடிபட்டது, பாவம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதனால தான் ஊட்டி விட்டேன், இதனால் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம பல்லவனுமே எக்ஸாம் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் பல்லவனை பார்த்ததும் தான் நம்ம நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பல்லவன் கூட இருந்தால் தான் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நிலா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு, பல்லவா நம்ம கடைக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ வாங்க நீ போயிட்டு வருவோம் அப்படியே நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டே போகிறாங்க. ஆமாம் நீ உங்கள் அண்ணன் கத்தியை வச்சு கொலை பண்ணுறதுக்காக வந்திருக்காரு, அவ்வளோ மோசமான ஒரு அண்ணி. ஆமாம் பல்லவா, சரியான காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிட்டான் இன்னைக்கு. ஏன் தான் அவன் அப்படி பண்ணுறான்னு தெரியல. என் விருப்பத்துக்கு நான் இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது சொல்லு? ஆனால் என் அண்ணன் ஏன் தான் இப்படி மிருகம் மாதிரி ட்ரீட் பண்ணுறான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. அவனை பார்த்தாவே எனக்கு கடுப்பாக வருது. அப்பாவை வேற அப்படி கத்தியால் கிழிச்சிட்டான். எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்தது தெரியுமா. நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடணும் எப்படியாவதுன்றதுக்காக தான் போனேன். லெட்டர் கொடுத்தாங்க, அதை வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் சில ப்ரொசீஜரெல்லாம் முடிக்க சொன்னாங்க. அதுவுமே இப்போ முடிக்க முடியாமல் போயிடும் போல். அந்த லெட்டருமே கிழிச்சு போட்டான் அவன். நான் சர்டிஃபிகேட்டே வாங்கக்கூடாதான். ஏதோ அவங்க அப்பா எங்கள் என் அப்பாவும் என் அம்மாவும் சேர்ந்து என்னை படிக்க வச்சாங்க. அப்பா அம்மா காசில் தானே படித்த, அந்த படிப்பை மட்டும் ஏன் வந்து நீ யூஸ் பண்ணிக்கிற அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேட்குறான். நல்லா கேட்டு தான் விட்டேன். ஆனால் லாஸ்ட்டாக அப்பாவை தான் கத்தியால் கிழிச்சிட்டான். எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி விடுங்க அண்ணி, ஏதோ உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல, அப்பாவுக்கும் பயப்படுற மாதிரி எதுவும் ஆகலை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன் அண்ணி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, உங்கள் மேலே கொஞ்சம் கூட அவங்களுக்கு பாசமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் பல்லவா, என் அப்பாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா. அது ரொம்ப நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க, அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு எல்லா பிரச்சனையுமே. அந்த மாப்பிள்ளை நல்லவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய லட்சியம், என் லட்சியத்தை வந்து அடையணுன்றது எனக்கு மிகப்பெரிய கனவு. அதுக்கு நடுவில் மாப்பிள்ளை அது இதுன்னு இறங்குனாங்க. பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் எத்தனையோ டைம் சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் யாருமே கேட்குற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அந்த அதுவும் இல்லாமல் பார்த்த மாப்பிள்ளை பணக்காரன் தான், இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனால் சைக்கோ மாதிரி நடந்துக்குவான். அவனை பார்த்தாவே எனக்கு ஆகவே ஆகாது பல்லவா. அவனை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்றதுக்காக தான் என் குடும்பமே எனக்கு இப்போ எதிரியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை பற்றி யாருமே யோசிக்கல பல்லவா. என் வீட்டில் நான் இருந்து எதுவுமே பண்ண முடியல தெரியுமா. ஆனால் இங்கே நான் நினச்ச மாதிரி இருக்க நீங்கள் எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. இதுக்கப்புறம் எனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒரு நல்ல அழகான குடும்பம் கிடச்சிருக்கு. ஆனால் ஒன்று பல்லவா, உன் அப்பாவை பார்த்தா தான் எனக்கு ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது. வண்டியில் வரப்போ உன் அப்பா கிட்ட கேட்டேன், அதான் உன் உங்கள் அம்மா எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சொல்லி வை, நான் அவங்களையும் கொல்ல தான் போகிறேன், இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இருக்கட்டும், உங்கள் அண்ணனை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னுலாம் சொன்னார். எனக்கு பயமாயிடுச்சு தெரியுமா. அப்போது உங்கள் அம்மாவை அவங்க அப்பா தான் கொன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அண்ணி, அப்பா அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப மோசமானவரெல்லாம் கிடையாதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏதோ ஒன்று நடந்திருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பல்லவா, நீ உங்கள் அப்பா கிட்ட இதெல்லாம் கேட்டது கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அண்ணி, அவ்வளோவா நான் அப்பா கூட க்ளோஸ் எல்லாம் பேசுனது கிடையாது. கேட்கணும்னு நினை நினைப்பேன், ஆனால் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிடுவேன். இல்லை பல்லவா, இந்த விஷயத்தை பற்றி உங்கள் அப்பா கிட்ட நான் பேசியே ஆகணும். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதே சமயம் எனக்கு ஒரு டவுட்டுமே இருக்குது. ஏன்னா நடு ரோட்டில் ஒரு பொண்ணை வச்சு அடிக்கிறையே, உனக்கு அறிவே இல்லையாடா அப்படி இப்படின்ட்டு என் அண்ணனை என்னென்னமோ திட்டினார் உங்கள் அப்பா. அப்படி பொண்ணுங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பவர் எப்படி அவரோட பொண்டாட்டியை அவரே கொன்று இருப்பார் அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருந் இருக்குதான் செய்யுது பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம் நீ, எனக்குமே தோணுது. ஊர்க்காரவங்க தான் சொல்லி அப்படியே பரப்பி விட்டுட்டானுங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறது அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் போல். அதை பற்றி நாங்கள் இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அவர் பாட்டு இருப்பார், அவ்வளோவா குடும்பத்தை கூட கவனிக்க மாட்டார். போயிட்டு சைக்கிள் எடுத்துன்னு குடிச்சிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வருவார். குடும்பத்துக்காக எதுவுமே பண்ண மாட்டார். அவர் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருப்பார். சேரண்ணை தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கும். சேரண்ணை மட்டும் இல்லை அப்படின்னா நாங்கள் யாருமே நல்லா இருந்திருக்க மாட்டோம். நான் தான் காலேஜ் படிக்கிறேன். மற்ற ரெண்டு அண்ணனுங்களும் காலேஜ் எல்லாம் படிக்கலை. ஏதோ அண்ணனால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை வந்து நடத்திட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. வரப்ப கார்த்திகாவும் அவங்க அம்மாவும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா பல்லவனவே பல்லவனையும் நம்ம நிலாவையும் பார்த்துக்கிட்டே வராங்க. சேரன் மாமாவை பற்றி ஏதாவது விசாரிக்கலாம் அப்படின்னா அம்மா வேற கூட வராங்க. சேரன் மாமா இல்லாத வாழ்க்கையை நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அந்த கடவுள் வந்து எனக்கு என்ன வழி விடுவாருன்னே தெரியல. சேரன் மாமாவை பார்க்கணும் பேசணும் போல் இருக்குது. நிலா கிட்ட பேசினாவும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் அம்மா தான் பேசவே விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்க அம்மா பல்லவனையும் நிலாவையும் பார்த்ததுமே, ஏய் அங்கே பார்க்காத, நேராக வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. உடனே நிலா வந்து பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க, என்ன பல்லவா, உங்கள் அத்தை கார்த்திகா கையை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு போகிறாங்க, பாவம் கார்த்திகா அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அவங்க அப்படி தான் அண்ணி, அவங்கள பற்றியெல்லாம் கண்டுக்காதீங்க விடுங்க. சரிங்க அண்ணி, உங்களுக்கு நான் கோன் ஐஸ் வாங்கி கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பல்லவா, ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல தான் இருக்குது. சரிங்க அண்ணி, உங்களுக்கு என்ன ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், வெண்ணிலா ஃப்ளேவர்லேயே வாங்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே திரும்பவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர வழியில் பேசிக்கிட்டே வராங்க. இங்கே நிலா வந்து பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க, பல்லவா எனக்கு என்னமோ உங்கள் அண்ணன் மனசில் கார்த்திகா தான் நிறைஞ்சிருக்காங்களோன்னு தோணுது. கார்த்திகாவை பார்த்தாவே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. கார்த்திகாவுக்கு வேற ஒருத்தர் கூட கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா உங்கள் அண்ணன் ரொம்பவே பாதிக்கப்படுவார். அண்ணன் பாவம், ஏன்னா உங்களுக்காக யோசிக்கிறாரு. அவர் வந்து கார்த்திகாவை கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னா நிறைய பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையால் நீங்கள் யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்றதுனால தான் அவர் சைலண்ட்டாக இருக்காருன்னு எனக்கு தோணுது பல்லவா. ஆமாம், உனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் அண்ணி, நான் கூட நிறைய விஷயத்தில் கவனிச்சிட்டேன். அண்ணனுக்கு கார்த்திகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, ஆனால் அதை வாய் விட்டு சொல்லவும் மாட்டேங்கிறாரு. கார்த்திகாவுமே அதே மாதிரி தான். அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயப்படும். தைரியமாக துணிஞ்சு உங்களை மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவெடுக்கவும் தெரியாது, அதை நடைமுறைப்படுத்தவும் தெரியாது. பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடிக்கு அண்ணனை பார்க்க தான் வருவாங்க. ஆனால் அண்ணனுமே கார்த்திகா கூட ரொம்ப நல்லா பேசுவாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவுமே போயிடுவாங்க. ஆனால் இப்போது அண்ணன் வந்து தெளிவாக என்ன முடிவு எடுத்திருக்காங்கனாலாம் எனக்கு தெரியல அண்ணி. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் அது நடக்காது அண்ணி. ஏன்னா அத்தை பயங்கரமானவங்க. அப்படி சேரன் அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா பயங்கரமாக சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே நிலாவோ எங்கள் பார் பல்லவா, சண்டைலாம் வரதா செய்யும், சில பிரச்சனையெல்லாம் வரதா செய்யும். ஆனால் அதுக்காக பயந்துக்கிட்டு நாம் வீட்டிலே முடங்கி இருக்க முடியாதுல்ல. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்காக அடம் பிடிக்கவும் தெரியணும், அதை நம்ம செயல்படுத்தவும் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பல்லவா, நான் அண்ணங்கிட்ட பேசுகிறேன் இதை பற்றி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் சேரன் நடேசன் பக்கம் உட்காந்து கையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு பெரிய கத்தியாக, அதாவது பெரிய அடியாக பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் சேரன் வந்து அவங்க அப்பா கிட்ட அவ்வளோ, எல்லாருமே தான் அவங்க அப்பா கிட்ட அவ்வளோவா பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸாகவுமே யாருமே இருக்க மாட்டாங்க. நடேசனுக்கு கத்தி குத்து பட்டுருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுமே நம்ம சேரனுக்கு மனசே தாங்கலை. அப்பா இம்புட்டு வலி எப்படி தாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் நிலாவும் நம்ம பல்லவனும் வந்துடுறாங்க. அப்போது நம்ம சோழன் இருந்துட்டு, டே பல்லவா, என்னடா நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பாரு ஊரை சுற்றிக்கிட்டே இருக்கீங்க, வீட்லேயே தங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நிலா இருந்துட்டு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நானும் பல்லவனும் ஜாலியாக பேசிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரோம், உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னா போயிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கு தான் கம்பெனிக்கு யாருமே இல்லை, வேணா நீங்கள் வரீங்களா கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். சொன்னதுமே நம்ம நிலா வந்து ஒரு மாதிரி முறைச்சி பார்க்குறாங்க. உடனே சோழனும், ஏங்க சும்மா தாங்க சொன்னேன், நீங்களும் பல்லவனும் ஜாலியாக ஊரை சுற்றுறீங்க, என் கூட எப்போவுமே வர மாட்டேங்கிறீங்க, நான் மட்டும் என்னங்க பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, எனக்கு பல்லவன் கூட ஊரை சுற்றுறதுக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு, அண்ணே மேட்ரிமோனியில் உங்களுக்கு பொண்ணு பார்த்துருந்தோம்ல, நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க உங்கள் ஃபோட்டோவை பார்த்து, அதாவது ஃபாலோவுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணே உங்களுக்காக ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், அது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. உடனே நம்ம சேரனுக்கு மனசெல்லாம் நம்ம கார்த்திகா மேலே தான் போகுதே, கார்த்திகா தான் ஞாபகத்துக்கு வந்து முன்னாடி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். பாருங்கண்ணே இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா இந்த பொண்ணு நல்லாவே இல்லை, அந்த பொண்ணு நல்லா இல்லைன்னு சொல்கிறது தப்பு, எனக்கு செட் ஆகலைம்மா, வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கண்ணே வேறு ஃபோட்டோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இல்லைம்மா இதுவும் எனக்கு செட் ஆகாது. அப்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும், எப்படிப்பட்டவங்க வேணும்னு சொல்லி சொல்லுங்கண்ணே, எந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டினாலும் எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறீங்க. சரிங்கண்ணே இப்போ ஒரு ஃபோட்டோவை காட்டுறேன், அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட ஃபோட்டோவை எடுத்து சேரன்கிட்ட காட்டுறாங்க. சேரன் அதை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா நிலா, இது கார்த்திகாவோட ஃபோட்டோ, அவளுக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்காகம்மா அவள் ஃபோட்டோவை காட்டுற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணே கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க தான், ஆனால் கார்த்திகாவுக்கு பிடிக்கலல்ல, பாவம் கார்த்திகா அழுதுகிட்டே இருக்கா, எப்பவும் உங்கள் நினப்பு தான் அவங்களுக்கு, வீட்டை விட்டு வர தைரியம் இல்லாமல் அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க, நீங்களும் உங்கள் மனசில் என்னதான் இருக்குன்னு சொல்லி சொல்லவும் மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்கண்ணே உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துப்பா வேண்டாம் விடுப்பா, அதை பற்றியெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு, நம்ம வேறு வேலை ஏதாவது இருந்தால் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணே இதை விட முக்கியமான வேறு வேலை என்னென்ன இருக்க போகுது, உங்களுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணும், எனக்கு என்னமோ உங்கள் மனசு ஃபுல்லாக கார்த்திகா தான் இருக்காங்கன்னு தோணுது, நீங்கள் உங்கள் மனசில் உள்ளதை பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லுங்கண்ணே, உங்கள் மனசில் கார்த்திகா தானே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சேரன் வந்து ஒரு மாதிரி மௌனத்தோட தலையாட்டுறாங்க. இங்கே சோழன் பல்லவன் பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே பாண்டியனும், என்னண்ணே திடீர்னு இப்படி சொல்லிட்ட, அப்போது நீங்களுமே கார்த்திகாவை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தீங்களா? உடனே சேரனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியெல்லாம் இல்லை, பிடிக்குமா பிடிக்காதான்ட்டு கார்த்திகா கே இது நிலா கேட்டா, அதனால தான் சொன்னேன், கார்த்திகாவை எனக்கு பிடிச்சி பிடிக்க தான் செய்யுது, எப்படி பிடிக்காம போகும்? அவ அப்பத்துலேருந்தே இங்கே வந்து என் கூட பேசிட்டு போவா, மாமா மாமான்னு அழகாக கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. ஆனால் இப்போல்லாம் அவன் வரவே வர்றதில்ல. கல்யாணம் ஆகி போயிட்டா அப்படின்னா இந்த பக்கம் வரவே மாட்டா. எப்படியோ ஒன்று அவள் சந்தோஷமாக இருந்தானா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம சேரன் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாண்டியனுக்குமே புரிஞ்சிருது சேரனுக்கு கார்த்திகாவை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நிலா இருந்துட்டு, அண்ணே சரிங்கண்ணே, உங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் வர முகூர்த்தத்திலே கல்யாணம் அப்படின்னு சொல்லி சடான்னு சொன்னதுமே இங்கே நம்ம பல்லவனும் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே இங்கே நம்ம பல்லவன், அண்ணி என்ன நீ திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க, எப்படி அண்ணி அது நடக்குமா? என் அத்தெல்லாம் பத்திரகாளி மாதிரி மாறிடுவாங்க அப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவாங்க, போலீஸை வீட்டானே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இருக்கட்டும் பல்லவா, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரப்போகிறது கிடையாது. கார்த்திகாவுக்கு சேரன் அண்ணனை பிடிச்சிருக்கு, சேரன் அண்ணனுக்குமே கார்த்திகாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாலுமே சட்டப்படி இவங்க ரெண்டு பேருமே மேஜர், அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம். அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் நடக்கணும், அதை மட்டும்தானே நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சேரன் இருந்துட்டு, வேண்டாப்பா, எதுக்காக தேவையில்லாமல் ரிஸ்கெல்லாம் எடுக்கணும், வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைண்ணே, நான் உங்களுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் பண்ணி தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சேரனுக்குமே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இதனால் நிறைய பிரச்சனை வரும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு சைடு இங்கே நம்ம கார்த்திகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் சேரன் நினப்பாக தான் இருக்காங்க. சேரன் மாமாவோட நினப்பு இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எப்பவுமே அவர் தான் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டே இருக்காரு. மாமா, ஒரு வேளை எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா உங்களை எப்படி மாமா நான் மறப்பேன் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க அவங்க அம்மா கஸ்தூரி வராங்க. ஏய் என்னடி நாள் ஃபுல்லாக ரூம்லேயே அடைஞ்சு கிடப்பையா? இந்த வாரத்தில் உனக்கு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாண பொண்ணு மாதிரியா இருக்கு உன் முகம், ஏதோ வீட்டில் இலவு விழுந்த மாதிரி முகத்தை அப்படி வச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உன் முகமே சரியில்லை, எப்பவும் சிரிச்ச முகமா இரு, உனக்கு கல்யாணம் நடக்க போகுது சரியாடி? சரி சரி, கல்யாண பொண்ணு அப்படின்னா எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னெல்லாம் இல்லை, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது, வந்து பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போடுவா அது மட்டும் இல்லாமல் வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கணும், ஒட்டடை அடிக்கணும், நிறைய வேலை இருக்குது. நான் ஒத்தால எப்படிடி செய்வேன், வா ஆளுக்கு ஒரு வேலையாக செய்வோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். கார்த்திகா பேய் அரைஞ்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. சேரனவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடி இவ்வளோ இவ்வளோ நேரமாக நான் உன்கிட்ட இத்தனை வேலையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க, திருட்டு முழி முழிக்கிற, ஏதாவது தப்பு பண்ணியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்திகா வந்து அழுதுகிட்டே, அம்மா எனக்கு சேரன் மாமா நினப்பாவே இருக்குமா, என்னை சேரன் மாமா கூட கல்யாணம் பண்ணி வச்சிருமா ப்ளீஸ்மா, சேரன் மாமா கூட இருந்தால் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக வாழுவேன், மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறதுல தானம்மா சந்தோஷம் இருக்குது. நீங்கள் எனக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை எப்படிம்மா எனக்கு சந்தோஷமாக அமையும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம கஸ்தூரி இருந்துட்டு, ஏய் என்னடி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் நீ நினச்ச மாதிரி அந்த உதவாதவனுக்கெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. எங்களுக்கு இருக்கிறது ஒத்த பொண்ணு, உன்னுடைய கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்னு சொல்லிட்டு எனக்கும் உன் அப்பாவுக்கும் ஆசை இருக்காதா என்ன? எங்கள் ஆசைப்படி தான் உன் கல்யாணம் நடக்கணும், புரியுதாடி? நீ பாட்டுக்கு அதை இதை யோசிச்சுட்டு இருக்காத. ஒரு வாரத்தில் உனக்கு கல்யாணம் முடிஞ்சு நீ உன் புருஷன் வீட்டுக்கு போக போகிற. நம்ம கார்த்திகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு திரும்பவும் ரூமுக்கு போயிடுறாங்க கார்த்திகா. அப்போ தான் நிலா வந்து நம்ம கார்த்திகாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன கார்த்திகா பண்ணிக்கிட்டு இருக்க, கல்யாண வேலைலாம் பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நிலா, எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை இப்படி ஜாம் ஜாம்னு நடத்தணும்னு நினைக்கிறாங்க, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, எப்போவும் மாமா நினப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், நிலா இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திகா, நீ கவலைப்படாத, கண்டிப்பாக உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். இப்போது வர முகூர்த்தத்திலே கண்டிப்பாக உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி நிலா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. இங்கே பாரு கார்த்திகா, பயந்தாலாம் வேலைக்கு ஆகாது, உனக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும், அதனால் வர பிரச்சனை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திகாவுக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலுமே ரொம்பவே பயப்படுறாங்க. இங்கே பாரு கார்த்திகா, நீ தைரியமாக இருந்தால் மட்டும்தான் சேரன் அண்ணன் கூட உன்னால் சேர்ந்து வாழ முடியும். உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ணுறதா வரும். நீ தைரியமாக இரு, பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி வாழ்கிறது தானே வாழ்க்கையே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கார்த்திகாவுமே கொஞ்சம் தைரியமாக இருக்காங்க. நம்ம நிலாவுக்குமே எப்படியாவது அண்ணன் கல்யாணத்தை நடத்தி வச்சிடணும்னு நினைக்கிறாங்க. சேரனுக்கும் நம்ம கார்த்திகாவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சு சேரனும் நம்ம கார்த்திகாவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி.